அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து இரண்டு ஆணிகள் மூலமாக நிரந்தரமாக ஒருத்தரை எப்படி வசியம் செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிரந்தர வசியத்துக்கு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆகையால் நிரந்தர வசியம் வேண்டும்னாக்க இரண்டு ஆணிகள், இந்த ஆணிகளை பயன்படுத்தி எப்படி நிரந்தரமாக வசியம் செய்யறது, இதற்குண்டான நாள் என்ன, இதற்குண்டான நேரம் என்ன, இதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கலாம். காதலில் தோல்வி அல்லது கணவன் மனைவியிடையே பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்க இந்த முறையை கையாண்டால் நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உரிய நாள் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா டைமிங் கிடையாது. ஆனால் நான்வெஜ் சாப்பிடாம பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிடாம பண்ணணுன்னாக்கா நீங்கள் காலை நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. குளிச்சு முடிச்சு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வியாழக்கிழமை முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வசியத்திற்கு உரிய நாள். அன்றைய தினம் நீங்கள் பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் கிடைக்கும். இரண்டு ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆணியில் உங்கள் பேரை ஏழு வாட்டி சொல்லி ஊதி விடுங்க. இரண்டாவது ஆணியில் நீங்கள் விரும்பும் ஒரு பேரை சொல்லி ஏழு வாட்டி ஊதி விட்டு இரண்டையும் உங்கள் வலது உள்ளங்கையில் பிடிச்சி நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஒரு முறை சொன்னால் போதும். முதல்ல இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி, அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நூற்றி ஒரு முறை சொல்லி, மீண்டும் சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த இரண்டு ஆணிகள் மேலேயும் ஊதி விடுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் யா வதூது. இந்த மந்திரத்தை தான் நூற்றி ஒரு முறை சொல்ல போகிறீங்க. ஊதி விட்டு இரண்டு ஆணியும் ஒன்றாக ஏதாவது ஒரு மரத்தில் அடிச்சிருங்க. இல்லைன்னா எங்கேயாவது மண்ணுக்குள்ளே புதைச்சிருங்க. இந்த ஆணி துரு பிடிக்க துரு பிடிக்க அவங்க உங்களுக்கு நெருக்கமாகிட்டே வருவாங்க. உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.